நலந்தானா.
நேர்களுக்கு வணக்கம். நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தான நிகழ்ச்சியூடாக இன்றைய தினம் நலந்தான நிகழ்ச்சியில் சித்த மருத்துவர் ஒருவரை நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த சித்த மருத்துவத்தினூடாக நோய்கள் எவ்வாறு குணப்படுத்தப்படுகின்றது, இந்த நோய்களுக்கான மருந்துகள் எவ்வாறானதாக இருக்கின்றது, அதே போன்று அவர்களுக்கான அந்த உணவு பழக்க வழக்கங்கள் எவ்வாறானதாக இருக்கிறது போன்ற பல்வேறு விடயங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். சரி, இது தொடர்பான விளக்கங்களை வழங்குவதற்காக இன்றைய தினம் நமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் யாழ்ப்பாண சமூக மருத்துவ உத்தியோகத்தர் டாக்டர் திருமதி சிவகுமார் தர்ஷினி அவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இந்த சித்த மருத்துவம் இது ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து சிலர் இந்த சித்த மருத்துவத்தின் ஊடாக பல நோய்களை குணப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த கூறுவார்கள், இந்த சித்த மருத்துவத்தில் ஊடாக மருந்துகளை எடுப்பதன் ஊடாக சில உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடு இருக்க வேண்டும். அதே போன்று இந்த சித்த மருத்துவ அதற்கும் யோகா சாஸ்திரங்கள் போன்றவற்றுக்கும் தொடர்பிருப்பதாக கூறுகின்றார்கள். நாங்கள் ஆரம்பத்தில் இந்த சித்த மருத்துவம் அதனுடைய முக்கியத்துவம் தொடர்பாக சில கருத்துக்களை நீங்கள் கூறுங்கள்.
DANTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சித்த மருத்துவத்தினூடாக வந்து நாங்கள் நோய்களை அணுகுகின்ற பொழுதோ எங்களுக்கு வந்து சித்த மருத்துவத்தில் வந்து மூன்று தாதுக்கள் தோஷங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றன. தோஷங்கள் வாத, பித்த, கபம். இந்த தோஷங்களில் ஏற்படுற மாறுபாடுகளால் தான் நோய் வந்து எங்களோட உடலுக்கு வந்து வருகின்றது. இப்போ நாங்கள் வந்து நோமலாக பார்த்தோம் என்று சொன்னால் இந்த வாத, பித்த, கபம் வந்து எங்களுக்கு சமநிலையில இயங்கிக் கொண்டிருக்கல எங்களுக்கு வந்து உடல் வந்து மிகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். அதே நேரம் அதில் நாங்கள் செய்கிற ஏதாவது செயற்பாடுகள், அதாவது உணவாதி செயல்கள் என்று சொல்லுவோம். உணவாலையும் நாங்கள் எங்களுடைய செயல்களாலையும் வந்து இந்த வாத பித்த கபங்களில் ஏற்படுற மாறுபாடுகளால தான் இந்த நோய் வந்து எங்களோட மனிதனுக்கு வந்து உண்டாகின்றது. அதை விட மனம், ஆத்மா போன்ற விடயங்களும் இந்த நோய்களின் உருவாக்கத்தின் பங்களிப்புல முக்கிய இடங்களை பெறுகின்றது.
சரி, நீங்கள் குறிப்பிடுவது போன்று, அதாவது இந்த வாத பித்த கபம் அந்த அதனுடைய அந்த சமநிலைகள் குழம்புகின்ற பொழுது எங்களை நோய்களினுடைய தாக்கம், நோயினுடைய தாக்கத்துக்கு நாங்கள் ஒரு மனிதன் உள்ளாகின்றான். எனவே இந்த வாத பித்த கபம் இதனை நாங்கள் சமநிலையில் பேணுவதற்கு என்ன செய்ய வேண்டும்?
அதற்காக வந்து நாங்கள் வந்து கால ஒழுக்கம், அதாவது அந்தந்த பருவ காலங்களுக்கு ஏற்பவாகவும், அதாவது எங்களுடைய இதில் கூறப்பட்டிருக்கின்றது போல தினசரிய ருதுசரிய போன்ற அந்த சரியை, தினசரியை ருதுசரியை போன்ற பண்புகளை நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். மற்றது வந்து கால ஒழுக்கம். இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு நிலைமைகளில் வந்து எங்களுடைய காலங்கள் மாறுபட்டு கொண்டு இருக்கும். 6 காலங்கள் இருக்குது. அவ்வாறான அந்த அதற்கேற்ப மாதிரியானங்கட கால ஒழுக்கம், அந்த மாதிரி அந்த ஒழுக்கத்தை பின்பற்றுவதன் மூலமும், அதை விட வந்து எங்களுடைய உணவுகள் செயற்பாடுகள், நாங்கள் சாப்பிட்ற உணவுகள், நாங்கள் செய்கிற செயல்கள், அந்த விஷயங்கள், இதுகளாலேயே மற்றது வந்து காயகற்பம். நாங்கள் வந்து காயகற்பம் என்று சொல்லப்படுறது வந்து இப்போ எங்களோட மூப்பை வந்து தடுக்கக்கூடியது. நாங்கள் எப்பவுமே இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய ஒரு இதை வழங்குறது இந்த காயகற்பம். இதுகளை நாங்கள் பின்பற்றி ஒழுகுவோமாக இருந்தால் இந்த நோய்களில் இருந்து நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். அதன் மூலம் இந்த எங்களுடைய வாத பித்த கபங்கள் என்ற சமநிலையிலையும் நாங்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆரோக்கியமான மனிதனாக வாழ இவை வந்து எங்களுக்கு உதவும்.
சரி, இந்த நீங்கள் குறிப்பிட்ட இந்த காலம், அதாவது நாங்கள் பார்க்கலாம் முன்றைய இந்த காலகட்டத்தில் வளர்ந்திருக்கின்ற இந்த நவீன தொழில்நுட்பம், அதே போல் இந்த பொருளாதார ரீதியாக நாங்கள் உழைத்து முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு காலகட்டம் இருக்கின்றது. இன்றைய இந்த இப்படியான ஒரு சூழ்நிலையில் உண்மையில் இந்த மூன்று வேளை உணவை இரண்டு வேளையாக சிலர் உட்கொள்கின்றார்கள். அதற்கு காரணம் அவர்களுடைய இந்த வேலைப்பளு, அதே போன்று இந்த நேரத்துக்கு செல்ல வேண்டும் போன்ற காரணங்களால் சிலர் காலை உணவை தவிர்க்கின்றார்கள், மதியம் உணவை நேரம் தவறி உட்கொள்கின்றார்கள். அதே போன்று இரவு உணவையும் அவர்கள் நேரம் தவறி உட்கொள்கின்றார்கள். இது ஒரு மனிதனுக்கு எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒரு மனிதன் எவ்வாறான நேர ஒழுங்கில் இந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும்?
உண்மையாக ஒரு மனிதன் வந்து அந்த உணவை வந்து பின்பற்றாமைக்கான முக்கிய காரணம் பார்த்தோம்னா நேரமின்மை. இப்போ பணம் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது இருந்தாலும் நேரமின்மை என்றது ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கு காரணம் வந்து அவர்கள் காலமேல எழும்புறது கொஞ்சம் லேட்டாக எழும்புறது. எந்த மனிதனும் வந்து 4:30 5 மணிக்கு வந்து நாங்கள் எழும்ப வேணும். காலமேல நாங்கள் எழும்பிடமாக இருந்து சொன்னால் அன்றைய கருமங்கள் அனைத்தும் திறன்பட நல்லபடியாக நடந்து கொண்டு இருக்கும். அப்படி நாங்கள் செய்தமே ஆனால் காலமே, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு மனிதன் வந்து ஒழும்புவானாக இருந்தால், காலையில் எழுந்து அந்த தனது செயற்பாடுகளை ஆரம்பிக்க தொடங்குவானாக இருந்தால் அவன் வந்து அடுத்தடுத்த தனது செயற்பாடுகளையும் வந்து சரியான முறையில கொண்டு போகக்கூடியதா இருக்கும். அந்த நல்ல மனநிலையில ஒன்றை செய்யக்கூடியதா இருக்கும். அதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்காது, நேரம் போயிட்டுது நேரம் போயிட்டுதுன்ற அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்காது. டைமுக்கு எல்லாத்தையும் செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போ ஒரு மனிதன் வந்து 4:30 5 மணிக்கு வந்து காலையில எழுந்திருப்பானாக இருந்தால் அதை தொடர்ந்து வெறும் வயிற்றில் வந்து நாங்கள் நீராகாரம் அதிகளவாக உட்கொள்ள வேண்டும். அதை தொடர்ந்து நாங்கள் வந்து சிறிய அளவிலான உடற்பயிற்சி, அவர்கள் அவர்களது உடற்பருமனுக்கேற்பவும் அவர்களது தகுதிக்கேற்பவாகவும் நாங்கள் வந்து என்ன செய்யணும், காலையில சிறிய அளவிலான உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். அதன் பின்னர் வந்து நாங்கள் இன்று எங்களுடைய நார்மலாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் எல்லாரும் காலையில் தேநீர், கோப்பி அப்படி போன்ற சில இதுகளை நாங்கள் பழக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதை விடுத்து மூலிகை பானங்களை நாங்கள் அருந்துவோமாக இருந்தால் எங்களுடைய வயிற்று பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கும், சமிபாட்டுத்தன்மைக்கு உதவும், எங்களுடைய அனைத்து விதமான உள்ளுறுப்புகளுக்கும் வந்து ஆரோக்கியத்தை வழங்கக்கூடிய பானங்கள் எங்கடையில இருக்குது. அவ்வாறான பானங்கள் அருகம்புல் பானம், கற்றாழை பானம், மற்றது காக்கணவன் பூவுல செய்யப்படுகின்ற பானங்கள், செவ்வரத்தம்பூ பானங்கள், இதுகள் வந்து ஒரு ஆரோக்கியமான நோயற்ற மனிதன் உட்கொள்ளலாம். அதை தவிர்த்து இப்போ ஒரு சலரோகம் அந்த மாதிரியான நோய்களில் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து ஆவாரம் பூ பானம், நாவற்கொட்டையில செய்த கோப்பி, அவ்வாறான வகைகளான இதுகளை உண்பானாக இருந்தால் காலையில் அந்த உணவுகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு நாங்கள் 8 மணி அப்படி என்ன செய்யணும், காலை உணவை அருந்த வேண்டும். ஒரு மனிதன் வந்து உற்சாகத்துல வந்து சிறுவர்களை போல இருக்க வேண்டும். அதாவது சிறுவர்களை மாதிரி நல்லாக ஓடி திரியக்கூடியதாகவும், உணவு விடயத்துல வந்து ஒரு கட்டிலம் பெண்ணாக, அதாவது கண்டபடி சாப்பிடாம தன் உடற்பருமனை பாதுகாக்கக்கூடிய முறையில ஒரு பெண் எப்படி சாப்பாடு எடுப்பாண்டு அந்த ஒரு இதுலையும் வந்து, மற்றது வந்து நாங்கள் செய்கின்ற வேலைகள் இதுகளில் வந்து ஒரு கூலி தொழிலாளியாகவும் இருக்க வேண்டும். எந்த வேலையையும் எடுத்து போட்டு செய்கிற அந்த உற்சாகத்தன்மையும் இருந்தால் நாங்கள் வந்து ஒரு ஆரோக்கியமாக வாழலாம்.
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த மூலிகை பானங்களை, அதாவது இந்த தேநீர் அருந்துவதற்கு பதிலாக இந்த மூலிகை பானங்களை அருந்துவதனூடாக பல நன்மைகள் கிடைக்கும், எங்களுடைய உள்ளுறுப்புகள் பாதுகாக்கப்படும் என்று கூறுகிறீர்கள். ஆனால் காலையில் 8 மணிக்கு உணவை உட்கொள்ள வேண்டும், அதே போன்று சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறீர்கள். அந்த நேரம், உணவுக்கான நேர காலம் எவ்வாறான, காலை 8 மணிக்கு ஒருவர் உணவை, காலை உணவை எடுத்துக்கொண்டால் மதியம் அந்த உணவை மதிய உணவை எத்தனை மணிக்கு எடுக்க வேண்டும், இரவு உணவை எத்தனை மணி? ஏனென்றால் நாங்கள் பொதுவாக பார்க்கலாம், எல்லோரும் கூடுதலாக காலை மதியம் சேர்ந்து ஒரு நேரம் அந்த உணவை எடுக்கின்ற ஒரு தன்மை இன்று இந்த காலகட்டத்தில் காணப்படும். அந்த நேர சாப்பாட்டுக்கான உணவுக்கான நேர ஒழுங்கு எவ்வாறு, எத்தனை மணித்தியால் இடைவெளியில் எடுக்க வேண்டும்?
பொதுவாக பார்த்தோமென்றால் காலை உணவை 7:30 தொடக்கம் 8 மணிக்குள் எடுத்திருக்க வேண்டும். ஆனால் உண்மையில் எங்களுடைய சித்த மருத்துவத்தின்படி அதிகாலை உணவை வந்து 6 மணிக்கு நாங்கள் எடுக்க வேண்டும் என்றுதான் கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் 6 மணிக்கு நாங்கள் உணவை எடுப்பது தற்காலத்தில் ஒரு இதாக இருந்தாலும் நாங்கள் 7:30 8 மணிக்குள்ள கட்டாயம் வந்து காலை உணவை வந்து எடுக்க வேண்டும். அதன் பிறகு 4 மணித்தியாலங்கள் கழித்து நாங்கள் மதிய உணவை 12:30 1 மணிக்கு இடையில் நாங்கள் எடுத்திருக்க வேண்டும்.
இடையில வந்து நாங்கள் வந்து என்ன செய்யணும் என்று சொன்னால் நீராகாரங்கள், பல ரசங்களாக இருக்கட்டும், ஏதாவது நாங்கள் கஞ்சி வகைகளாக இருக்கட்டும், கட்டாயம் இன்றைக்கு தட்பவெப்பமான காலநிலையில சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கட்டாயம் நீர்த்தன்மையான பல வகைகள், நீர்த்தன்மையான உணவு வகைகளை கூடுதலாக உட்கொள்ள வேண்டும். இதனால வந்து அவர்களுடைய நீர் இழப்பு, கனி உப்புண்ட இழப்புகளை வந்து தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். அப்ப கட்டாயம் இந்த ரெண்டு நேர இடைவெளிகளின் காலை உணவு மதிய உணவுக்கு இடையில வந்து நீராகாரம் உள்ள உணவு பதார்த்தங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு வந்து இரவு நாங்கள் சாப்பாடு 8 மணி 7:30 8 மணிக்கு சாப்பிட வேண்டும். அதை தொடர்ந்து பிறகு 10 மணிக்கு விரும்பியவர்கள் வந்து பால் அருந்தி விட்டு படுக்கலாம். அதற்கு பிறகு நாங்கள் வந்து கூடுதலான நேரம் நித்திரை முழிச்சிருக்கிறதோ அதுகள் வந்து எங்களோட உடம்புக்கு கூடாது. இதனால தான் நாங்கள் காலை மேலே எழும்புறதும் எங்களுக்கு லேட் ஆகிறது. அப்போ நாங்கள் அந்த நேரத்துக்கு படுத்தோம் என்று சொன்னால் விடிய அந்த டைமுக்கு எழும்பலாம்.
பிரம்ம முகூர்த்த வேளையில் எழும்பக்கூடியதாக. சரி, இந்த இவ்வாறு இந்த நேரம் தவறி உட்கொள்வதனூடாக எவ்வாறான பாதிப்புகள் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்றது?
இப்போ நேரம் தவறி நாங்கள் உட்கொள்வோமாக இருந்தால் எங்களோட உடம்பு வந்து நாங்கள் ஒரு நேரத்தை செய்து கொண்டிருப்போம், எங்களோட உடல் உள்ள அங்கங்கள் ஒவ்வொன்றும் தமக்கான நேரத்தை சரியாகத்தான் செய்து கொண்டு இருக்கும். அப்ப அவர்களால் என்ன செய்ய இயலாது என்று சொன்னா நாங்கள் ஒரு சமிபாடு வந்து பாதிக்கப்படும். ஒரு நாங்கள் காலையில இப்ப நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னா மத்தியான காலம சாப்பாட்டை 11 மணிக்கு சாப்பிடுபவர்களும் இருக்கிறார்கள். இல்லாத அதை தவிர்த்து இரவு மத்தியானமே ஒரேடியா சாப்பிட்ற ஆட்களும் இருக்கிறான். அப்படி செய்யக்குள்ள வந்து நீங்கள் இரவு உட்கொண்ட உணவுக்கு பிறகு காலையில நீங்க ஒன்றும் சாப்பிடாம விட்டீங்கள் என்று சொன்னா அந்த மத்தியானம் நீங்க சாப்பிடக்க உங்களோட இறப்பை, அதாவது உரப்பை, உங்களோட அந்த சமிபாட்டு தொகுதி வந்து வெறுமையாக இருக்கும். இதால எங்களோட நோமலாவே எங்களோட உடம்புல இறப்பையில வந்து ஆசிட் செக்ரீஷன் வந்து சும்மா நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் நாங்கள் ஒரு உணவை நாங்கள் அருந்தினாத்தான் அது என்ன செய்யும், அதை சமிபாட்டு அடைய அது போகும். இல்லை அப்படியில் அந்த ஆசிட் செக்ரீஷன் எங்களோட இறப்பையில வந்து வேறு விதமான நோய் தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்போ எங்களுடைய நோய் உருவாக்குறதுக்கு முதன்மையான காரணமே இந்த உணவுன்ற தன்மை, உணவு சரியாத பிரச்சனையில இருந்துதான். அதாவது ஆமம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் ஒன்று இருக்கு எங்களோட சித்த மருத்துவத்துல. அது உருவாக்குறதன் மூலம்தான் இந்த, அதாவது உணவு சரியாமை, எந்த நோய்க்கும் வந்து நாங்கள் வந்து உணவு என்றது ஒரு முக்கியம். அது என்ற செரிமானம், மெட்டபாலிசம் அதுகள் வந்து சரியான முறையில நடக்க வேணும். அந்த இதை நாங்கள் மாற்றுவோமானால் நோயை ஏற்படுத்தும்.
தொடர்ந்து நலந்தானா நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சி நாங்கள் இந்த சித்த மருத்துவம் தொடர்பான விடயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் வந்து நாங்கள் எவ்வாறானதாக தான் இருந்தாலும் சில விடயங்களை நாங்கள் கடைபிடிப்பதனூடாக நாம் நோய்களில் இருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்து ஆரோக்கியமாக இருக்கலாம் போன்ற விடயங்களை கூறியிருக்கின்றார் யாழ்ப்பாண சமூக மருத்துவ உத்தியோகத்தர் டாக்டர் திருமதி சிவகுமார் தர்ஷினி. சரி டாக்டர், இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் பல விடயங்களை நீங்கள் கூறியிருந்த, ஒரு மனிதன் எவ்வாறு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், எவ்வாறு உணவு, எவ்வாறான நேரங்களில் உணவை உட்கொள்வதனூடாக நாங்கள் நோய்களில் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், உணவு முறை எவ்வாறானதாக இருக்க வேண்டும், உடற்பயிற்சி எவ்வாறானதாக இருக்க வேண்டும் போன்ற விடயங்களை நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், நம்முடைய சமூகத்தில் இருக்கின்ற ஒரு பழக்க வழக்கம், உணவு உட்கொள்கின்ற பொழுது அதனுடன் தேநீரும் அவர்கள் பருகுவார்கள். உண்மையில் வந்து பலர் கூறுகின்றார்கள் இது ஒரு ஆரோக்கியமான விடயமல்ல என்ற உணவுடன் இந்த தேநீரை உட்கொள்வது. உண்மையில் உணவுடன் தேநீர் உட்கொள்வது சாதகமான தன்மையை ஏற்படுத்துமா அல்லது ஒருவருக்கு பாதகமான தன்மையை ஏற்படுத்துமா?
உண்மையாக சொல்ல போனால் வந்து நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கையே தண்ணி குடிக்கிறது, சாப்பிட்டு கொண்டு தண்ணி குடிக்கிறதே ஒரு பிழையான விடயம். அப்படி இருக்கும்போது அது சமிபாடை வந்து பாதிக்கும். அப்படி இருக்கும்போது சாப்பிட்டு கொண்டு நாங்கள் டீயோ கோஃபியோ குடிக்கிறது இன்னும் முற்றிலும் தவறான விடயம். என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து ஒரு பால், இப்போ டீ என்று எடுத்துக்கொண்டாலும் சரி என்னென்றாலும் சரி, பாலண்டா பல பாலாகத்தான் அருந்த வேண்டும். நீங்கள் டீ குடிக்கிறீங்களா பிளேன் டீயாக குடிக்கிறது நல்லது. இந்த பாலுக்குள்ளே நீங்கள் டீயோ காஃபியோ போட்டு குடிக்கக்குள்ள நீங்கள் சேர்க்கிற பாலுன்ற தன்மையே அதன் சத்துக்களை அங்கே இழக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நாங்கள் பால் வந்து பாலாக குடிக்கணும், டீயை பிளேன் டீயாக குடிக்கிறதோ இல்லை பிளேன் காஃபியாக குடிக்கிறதோ தான் சிறந்தது. அந்த வகையில் வந்து சாப்பாட்டோட வந்து நாங்கள் கட்டாயம் டீ குடிக்கிறத வந்து கட்டாயம் தவிர்க்க வேண்டிய ஒன்று. அது எங்களுடைய சமிபாட்டையும் பாதிக்கும். நாங்கள் குடிக்கிற பால்லே பிரயோசனம் இருக்காது. அதோட நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுன்ற சத்துக்களையும் வந்து நாங்கள் சாப்பிட்ற அந்த கொஃபியோ அல்லது டீ வந்து மாறுபாடுகளை அகத்துறிஞ்சல்களில் வந்து சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்சர்ப்ஷன் நேரம் இப்போ கல்சியம் அப்சர்ப்ஷன் பண்ணிக்கல நாங்கள் அயன் எடுக்கிறதுகளை வந்து தவிர்த்து கொள்ளணும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அந்த அந்த தன்மையில நாங்கள் வந்து இதுகள் அந்த சாப்பிடைகளில் டீயோ காஃபி குடிக்கிறத கட்டாயம் தவிர்த்து கொள்ள வேணும்.
சரி, நாங்கள் உணவு உட்கொண்டதன் பின்னர் பல வகைகளையும் நாங்கள் சாப்பிடுகிறோம். இது உணவு உட்கொண்ட உடன் பல வகைகளை சாப்பிட வேண்டும் அல்லது சில மணி நேரங்களின் பின்னர் அந்த பல வகைகளை சாப்பிடுவது நல்லதா?
சில மணி நேரங்களின் பின்னர் தான் நாங்கள் பல வகைகளை சாப்பிட வேண்டும். அப்பதான் அந்த ஏதோ முதல் நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு சமிபாடு அடைகிறதுக்கு நாங்கள் ஒரு குறிக்கப்பட்ட நேரம் கொடுக்க வேண்டும். அதோட அந்த வயிற்றுக்குள்ள வந்து அந்த இடம் இருக்காது. எல்லாத்தையும் நாங்கள் ஒண்டா போட்டு கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அந்த சமைக்கிறதுக்காக எங்களோட இறப்பை வந்து ஒரு அரைவாசி தான் நிரவப்பட்ட நிலையில இருக்க வேணும். இப்போ நாங்கள் அதுக்கு பழங்களையும் சேர்க்கைக்குள்ள ரெண்டு ரெண்டு அகத்துறிஞ்சலும் பாதிக்கப்படுது. அப்போ கட்டாயம் நாங்கள் வந்து கொஞ்சம் நேர இடைவெளியின் பின்னர் எடுக்கிறது நல்லா.
சரி, அடுத்ததாக நாங்கள் இந்த சித்த மருத்துவத்தில் மதுமேக நோய் நிலை அது பற்றி நாங்கள் பார்க்கலாம்.
இப்போ சித்த மருத்துவத்தில் மதுமேகம் வந்து பல்வேறு வகையான, இப்போ டயபெட்டிஸ் என்று சொல்லப்படுறதை வந்து நாங்கள் சித்த மருத்துவத்தில் பல்வேறு வகையான பேர்களில் சொல்லுவினோம். சில பேர் நீரிழிவு, சலரோகம், மேகநீர், தித்திப்பு நீர், மூத்திர ரோகம், மூத்திர சலரோகம், அப்படி பல வகையான பேர்களை கொண்டு நாங்கள் இந்த இதை போடுறோம். இப்படி இவ்வாறாக இருந்தாலும் இது வந்து ஒரு நாங்கள் இப்போ டயபெட்டிக் என்று சொல்லப்படுகின்ற நீரிழிவு நோயோடு நாங்கள் மதுமேகம் என்று சொல்லப்படுகின்ற நோய்களோடு நாங்கள் பார்க்கலாம். இது வந்து எங்களுடைய சித்த மருத்துவத்தின்படி 20 வகையாக அந்த மதுமேகம் என்று சொல்லப்படுறது கூறப்பட்டு இருப்பினும் நாங்கள் வந்து அவையில வந்து எப்படி கையாளுறோம் என்று பார்த்தோம்னா, இந்த மதுமேக நோய் உருவாகிற அந்த இதை நாங்கள் பொறிமுறையை பார்த்தோம்னு சொன்னால் இந்த வாத பித்த கபம் இருக்குத்தானே, நான் சொன்னேன் நான் ஆரம்பத்தில் வாதம் பித்தம் கபம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தோஷங்கள் வந்து பாதிக்கப்படுறதை தொடர்ந்து தான் எங்களுக்கு நோய்கள் வரும் என்று. இவன் இந்த மூன்று தோஷங்களிலேயும் வந்து கபதோஷம் என்று சொல்லப்படுகின்ற விடயம் பாதிக்கப்படுறதால இந்த நீரிழிவு நோய் வருகின்றது. இந்த தோஷங்களின் பாதிப்புகளால் என்ன செய்யும் என்றால் அடுத்ததாக உடற்தாதுக்கள் என்று சொல்லப்படுற 7 தாதுக்கள் இருக்கு, அவைகளை அடுத்ததாக பாதிப்புக்கு உட்படுத்தும். அங்க பாதிப்பு உட்படைக்கல எங்களுக்கு நோய்க்கான அறிகுறிகள் தெரிய வரும். தோஷங்கள் பாதிப்படையக்க தெரியாது. அது வந்து தாதுக்கள் என்று சொல்லப்படுகின்ற 7 வகையான தாதுக்களையும் பாதிக்கப்படைக்க வந்து எங்களுக்கு நோய்க்கான அறிகுறிகள் தெரிய வரும். அந்த வகையில தான் நாங்கள் உடனே என்ன செய்வோம், எங்களுக்கு இவ்வாறான பிரச்சனை இருக்குன்றது எங்களுக்கு தெரிய வரும். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு நீரிழிவு நோய் இருக்குன்னு சொன்னால் அது கபதோஷத்தால் வருதுன்னு சொன்னால் எங்களுடைய 20 வகையான குணங்கள் இருக்குது. அதில் வந்து இந்த கபதோஷத்தின் பஞ்சபூத அமைப்பு பார்த்தோம்னு சொன்னால் பிருத்திவியும் அப்புவும், அதுண்ட குணத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் குருகுணமும் கோல்ட் போட்டன்சி, அதாவது குணங்களை கொண்டிருக்கிறது. அப்போ நாங்கள் வந்து இதுக்கு மேனேஜ்மெண்ட், அதாவது ட்ரீட்மெண்ட் செய்யக்குள்ள இதற்கு எதிரிடையான குணமுள்ள உணவுகளாக இருக்கட்டும் மூலிகைகளாக இருக்கட்டும் பயன்படுத்த வேண்டும்.
சரி, இப்போ ஒருவர் இந்த சித்த மருத்துவத்தினூடாக மருந்துகளை, ஒரு நோய்க்கான மருந்துகளை அவர் எடுத்துக்கொள்கின்ற பொழுது அவரினுடைய இந்த உணவு பழக்க வழக்கங்களிலும் கட்டுப்பாடு இருக்கின்றதா?
ஓம் கட்டாயம். ஒரு சில ரோகத்துக்கு வந்து சில ரோகம் இல்லை, ஆரோக்கியமாக மனிதன் வாழ வேணுமாக இருந்தால் நான் ஆரம்பத்திலே கூறப்பட்டதுதான் உணவு செயல், உணவும் செயலும் நாங்கள் வந்து மிகவும் முக்கியம். உணவுலையும் கட்டுப்பாடு இருக்கணும். நாங்கள் செய்கிற செயல்கள் என்ற அன்றாடம் நாங்கள் செய்கிற செயல்கள், எங்களுடைய மகிழ்ச்சியா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், நாங்கள் செய்கிற வேலைகளாக இருக்கட்டும், எதென்றாலும் இது உணவும் செயலும் ரெண்டுமே வந்து பேலன்ஸாக நாங்கள் கொண்டு போக வேண்டும். அப்படி இருந்தோம்னு சொன்னால் கட்டாயம் நோய்கள் வந்து எங்களை அணுகாது. அந்த வகையில நாங்கள் மருந்து எடுக்கிறோமா இருந்தால், நீரிழிவுக்காக இருந்தாலும் சரி, எந்த நோய்க்காக இருந்தாலும் மருந்து எடுக்கிறதாக இருந்தால் கட்டாயம் அதனுடன் கூடிய உணவு பழக்க வழக்கம், உணவு கட்டுப்பாடும் மிகவும் அவசியம்.
அது அப்பதான் அந்த உணவே மருந்து, மருந்தே உணவு. அப்ப நாங்கள் வந்து உணவு தான் மிகவும் முக்கியம், மருந்துன்றது அது அடுத்த ஒரு ஸ்டெப். ஆனா முதலாவது எங்களுடைய அந்த நோய்க்கு தீர்வாக அமைய போறது நாங்க சாப்பிட்ற உணவு தான். அப்ப கட்டாயம் கட்டுப்பாட்டுல இருக்கத்தான் வேணும்.
சரி, இந்த நீங்கள் குறிப்பிடுவது போன்ற, அதாவது இந்த சில மருந்துகளை உட்கொள்வதனூடாக இந்த கட்டுப்பாடுகளுடன் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். ஆனால் நாங்கள் பார்க்கலாம், இன்றைய இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே எல்லோரும் இந்த துரித உணவகங்களில் உணவுகளை உட்கொள்கின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. பொதுவாக நீங்களும் உட்கொண்டிருப்பீர்கள், நாங்களும் உட்கொள்கின்றோம். ஆனால் இது வந்து ஆரம்பத்தில் நாங்கள் பார்க்கலாம், எங்களுக்கு முற்பட்ட எங்களுடைய அம்மம்மா தாத்தாமார் இருந்த அவர்களுடைய இந்த உணவு பழக்க வழக்கங்களுக்கும் தற்போதைய இளம் சமூகம், தற்போதைய இந்த ஜெனரேஷன் எடுக்கின்ற உணவு பழக்க வழக்கங்களுக்கும் இடையில் பாரிய வித்தியாசம் ஏற்படுகின்றது. அதனால் பல்வேறு நோய் தாக்கத்துக்கு உள்ளாகின்றார்கள். குறிப்பாக நாங்கள் பார்க்கலாம், சிறுவர்கள் கூட தற்போது இந்த உடற்பருமனால் பாதிக்கப்படுகின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. எனவே இந்த துரித உணவகங்களில் உணவு உட்கொள்வது எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது?
இது ஒரு நல்ல கேள்வி. என்னென்னா, நான் இப்போ அந்த கம்யூனிட்டி மெடிக்கல் ஆஃபீஸராக வந்து ஜாஃப்னா டிவிஷனுக்குள்ள கடந்த சில ஆண்டுகளாக வேலை செய்கிறேன், ஒரு வருடமாக. என்னென்னு சொன்னால், நாங்கள் போய் ஸ்கூல் வழியே நிறைய ப்ரோக்ராம் செய்யக்குள்ள அங்கே நான் நிறைய விஷயங்கள் அவதானிச்சிருக்கிறேன். இப்போ நார்மலாக பார்த்தோம்னா, இப்போ ஒரு என்று யாழ் மாவட்டத்தில் உள்ள பல பாடசாலைகளில் நான் சென்று மாணவர்களை சந்திச்சிருக்கிறேன். அங்கே வந்து நிறைய பிள்ளைகள் வந்து இப்போ முதல் நிலை மாணவர்களாக வருவார்களே, முதலாம் பிள்ளை ரெண்டாம் பிள்ளை நல்ல மார்க்ஸ் எடுத்து அவர்களுடைய உணவுகளை நான் கேட்பேன், என்ன சாப்பாடு என்ன செய்து கொண்டு வந்தீங்க. கூடுதலான ஆட்கள் மிகவும் முதல் நிலை வர்ற 90க்கும் அதிகமான மாணவர்கள் வீட்டிலே இருந்து சமைத்து கொண்டு வந்த உணவைத்தான் சாப்பிடுகிறார்கள். இதுதான் இது கருப்பொருள் என்னென்று சொன்னா, இந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட அந்த அம்மா செய்து கொடுக்குற அந்த சாப்பாடு. என் மகனுக்கு நான் இன்றைக்கு தோசை சுட்டு கொடுத்தேன், நான் கடலை செய்து அவன் சாப்பிடுவான் என்று செய்து அம்மா நினைச்சு நினைச்சு செய்து கொடுக்குற அந்த சாப்பாடை மகனும் வந்து என்ன செய்வார், ஆசையா சாப்பிடுவார். புட்டை வச்சு முட்டை பொரியலோ ஏதோ அவைய வேண்ட அந்த அம்மாண்ட பாசிட்டிவ் எனர்ஜி அம்மா நினைச்சு நினைச்சு தான் மகனுக்கோ பிள்ளைக்காக செய்வார். இதுவே ஒரு நாங்கள் கடையில வேண்ட உணவுல அந்த மாதிரி கடைக்காரர் நினைக்க மாட்டார், இந்த சாப்பாடு இந்த பிள்ளை சாப்பிடணும் அப்படி இல்லை, அவற்ற சாப்பாடு விற்றா காணும். அப்படி இருக்கும் பொழுது அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட அம்மா செய்யற சாப்பாடும் அதோட வந்து வேண்டிய அம்மா கட்டாயம் ஒரு பிள்ளைக்கு செய்து கொடுக்குற சாப்பாடு வந்து எப்பவும் ஆரோக்கியமானதாக தான் இருக்க போகுது. வீட்டில் செய்கிற சாப்பாடு அதை கொண்டு அந்த பிள்ளை சாப்பிடக்க அந்த பிள்ளைக்கு எந்த விதமான வயிற்று பிரச்சனைகளோ வேறு பிரச்சனைகளோ கொண்டு வராது. அதான் அந்த பிள்ளை என்ன செய்யும், அந்த வடிவாக சாப்பிடும், நல்ல வடிவாக படிப்பார், எந்த பிரச்சனையும் இருக்காது, இரவுலையும் சென்று படிக்கக்கூடிய நிலைமையில இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதே நாங்கள் கடையில வேண்டுவோமாக இருந்தால் அங்க வந்து கூடுதலாக நாங்கள் கடையில வேண்ட ஒரு உணவுல கூடுதலாக வந்து சீனித்தன்மையான, அதாவது கார்போஹைட்ரேட்டு தன்மையானதாகவும் எண்ணத்தன்மையானதாகவும் தான் இருக்க போகுது. அதை வந்து அந்த பிள்ளை ஸ்கூல்ல வச்சு சாப்பிடக்குள்ள கட்டாயம் காலப்போக்குல வயிற்று பாதைகளை ஏற்படுத்தக்கூடியது. அப்போ கூடுதலான நேரம் அந்த பிள்ளையால் என்ன செய்ய இயலாது, படிக்க இயலாது, ஒன்றை கிரகித்து கொள்ள இயலாது. அப்ப கட்டாயம் இதுல வந்து பெற்றோர்கள் தான் மிகவும் அவதானமாக இருக்கணும். தன்னுடைய பிள்ளைக்கு தான் சமைத்து வீட்டிலிருந்து சமைத்து கொடுத்து விட வேண்டும். இதற்கு பெற்றோர்கள் செய்ய வேண்டிய ஒரு விடயம், நேரமில்லை என்று சொல்வார்கள். அதற்கு நீங்கள் காலையில வெள்ளை நொழும்ப வேணும். நான் திருப்பி திருப்பி எல்லாருக்கும் சொல்ற விடயமாக தான், எல்லாரும் வந்து காலையில வெள்ள நேரத்துக்கு ஒழும்புவோமாக இருந்தால் அன்றைய காரியங்களை வந்து சரியா செய்து கொண்டு போக முடியும். அதோட வந்து பிள்ளையும் நேரத்துக்கு ஒழும்புவினா அம்மா நேரத்துக்கு சமைப்பா, பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்து விடக்கூடியதா இருக்கும். இன்றைக்கு நாங்கள் அந்த கடையில வேண்டி சாப்பிட்றத வந்து முற்றிலும் தவிர்த்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும்.
சரி, இந்த நீங்கள் குறிப்பிட்டது போல், அதாவது இந்த வீட்டு உணவுகளை அவர்கள் சமைத்து எடுத்துக்கொண்டு செல்வதனூடாக எவ்வாறான நன்மைகள் ஏற்படுகின்றது, குறிப்பாக பிள்ளைகளுக்கு, பாடசாலை மாணவர்களுக்கு. ஆனால் நீங்கள் குறிப்பிடுவது போன்று எல்லோராலும் அது முடியாத ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் அவர்களும் வேலைக்கு செல்கின்றார்கள், காலையில் வேலைக்கு செல்ல வேண்டும். குறிப்பாக இந்த வெதுப்பக உணவுகளையே அவர்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கின்ற ஒரு தன்மையும் இருக்கின்றது. அவர்களும் அலுவலகத்துக்கு அதையே கொண்டு செல்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதனூடாக அவர்களுடைய இந்த நடவடிக்கைகளில் மாற்றம் ஏற்படும். சரி, இந்த மதுமேக நோய் தொடர்பாக நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். இந்த மதுமேக நோய்க்கும் யோகாசனத்துக்கும் இருக்கின்ற பங்கு என்ன?
நிச்சயமாக யோகாசனம் என்று சொல்லப்படுறது எங்களுடைய சித்த மருத்துவத்துல மிகவும் முக்கியமாக கூறப்படுகிற ஆரோக்கியமான வாழ்வுக்கு ஒரு அத்தியாவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இதை நாங்கள் வந்து இப்ப யோகாசனம் என்றது யாரும் செய்யலாம். வயசு போனாக்களும் சரி, சின்ன பிள்ளையும் சரி, நோய்வாய்ப்பட்டவர்களும் அவர்கள் அவர்களுக்கென்று தகுதிக்கேற்றவாறு இந்த நாங்கள் யோகாசனத்தை வந்து இலகுவாக, மிகவும் இலகுவாக செய்து கொள்ளலாம். இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் நேரம் இல்லை என்ற ஒரு காரணத்துக்காக அதை நாங்கள் பிற்போட்டு கொண்டு இருக்கின்றோம். ஆனால் எல்லாருக்கும் உண்மையை சொல்ல போனால் யோகாசனம் பழக விருப்பம் இல்லாதவர்கள் இல்லை. எல்லாருக்கும் வந்து பழக விருப்பம். சொல்ற காரணம் வந்து எங்க போய் பழகுறேன்னு தெரியாது, அல்லது நேரம் இல்லை. முக்கியமா சொல்லப்படுறது நேரம் இல்லை. நான் திரும்பி திரும்பி சொல்ற காரணம் இதான். நான் எல்லாருக்குமே காலையில் எல்லாரும் எழுந்திருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாரும் இரவுல கொஞ்சம் ஏர்லியா படுக்க வேணும். அப்பதான் காலையில வந்து நேரத்துக்கு அப்ப தொலைபேசி பாவனைகளை இரவுல நீங்க பாவிக்கிறத, தொலைக்காட்சி பாவிக்கிறதுகளை குறைக்க வேண்டும். அதால காலையில நீங்கள் எழுந்திருப்பீங்களா இருந்து சொன்னா நீங்கள் உங்களுடைய வேலைகளை வந்து மிகவும் ஆரோக்கியமா, சுறுசுறுப்பா, உற்சாகமா செய்யக்கூடிய ஒரு இது இருக்கும்.
அப்ப நீங்க யோகாசனத்தை செய்யலாம். இந்த யோகாசனம் வந்து பல விதமான ஆசனங்கள் இருக்குது. இலகு ஆசனங்கள்ல இருந்து பெரிய ஆசனங்கள் வரை இருக்குது. அதை நாங்கள் எங்களோட உடல் தகுதிக்கேற்ப மாதிரி, நாங்கள் நோய் தகுதிக்கேற்ப மாதிரி செய்து கொள்ளலாம். இந்த யோகாசனத்துல வந்து தனுராசனம், வஜ்ராசனம், வக்ராசனம், திரிகோணாசனம், சலபாசனம், அப்படி பல போன்ற ஆசனங்கள் நிறைய இருக்குது. அதுகள் வந்து இந்த நீரிழிவான பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு வந்து மிகவும் மிகவும் பயனை கொடுக்கக்கூடிய ஒன்று. இதால வந்து அவர்களுடைய சலரோகம், அதாவது நீரிழிவு நோயாளர்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனை, அதாவது அவை ஹைப்பர் கிளைசிமிக் இது கூட காரணம் வந்து கிளைசிமியா ஏற்பட காரணம் வந்து ஸ்ட்ரெஸ். அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து, மன அழுத்தத்துல இருந்து விடுபடுறதுக்கு இந்த யோகாசனம், தியானம், மூச்சு பயிற்சி எல்லாம் வந்து எங்களுக்கு கட்டாயம். அது நீங்கள் இது யோகாசனத்தை பற்றி எல்லாருமே நாங்கள் தெரிஞ்சிருந்தாலும் நிச்சயம் அதில் ஒரு தீர்வு கொடுக்கும். நீங்கள் செய்து கொண்டு வந்தீங்களா ஒரு நாளை கண்டாலும் அதில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கோ, அடுத்த நாள் உங்களை கட்டாயம் அதை செய்ய தூண்டும். இதால உங்களுக்கு நல்ல பல தனிய நீரிழிவு என்று சொல்வதற்கில்லை, இந்த தொற்றாத நோய்களாக இருக்கட்டும், அதை விட வேறு வகையான எங்களுக்கு இருக்கின்ற மன அழுத்தமாக இருக்கட்டும், நித்திரையின்மை, மன அழுத்தம், வேறு எங்களுக்கு உளம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும், அதை விட மூட்டுகள் தொடர்பான நோய்களாக இருக்கட்டும், சுவாச நோய்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இந்த யோகாசனத்துல நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சின்ன பிள்ளையிலிருந்து நீங்க அந்த பிள்ளைகளுக்கும் அதை நீங்க சொல்லி கொடுத்து கொண்டு வந்தீங்களன்னு சொன்னா, ஈடுபடுத்தி கொண்டு வந்தீங்கன்னா குடும்பமாகவே நீங்கள் அதை காலையில செய்யக்கூடியதாக இருக்கும். அப்படின்னு எல்லாரும் ஒரு ஆரோக்கியமான இதை நாங்க வாழலாம். ஏனென்று சொன்னா இந்த தொற்றாத நோய்கள் வந்து பரம்பரையாக வரக்கூடியது. அப்ப நாங்கள் இன்றைக்கு ஆரோக்கியமாக இருந்தால்தான் எங்களுடைய சந்ததிக்கு நாங்கள் அந்த நோயை கொடுக்காம இருக்கலாம். நாளைக்கு நாங்கள் காசுகள் சொத்துக்களை கொடுக்கதை விட நோயை கொடுக்காம இருப்பதுதான் இன்றைய காலத்துல முக்கியமான ஒரு விஷயம். அதால வந்து நீங்கள் எல்லாரும் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த தொற்றா நோய்கள் தொடர்பான விழிப்புணர்வு கட்டாயம் அவசியம். அது தொடர்பான நல்ல சிந்தனைகளை வந்து நீங்க வளர்த்து கொள்ள வேண்டும்.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி நிறைவடையும் நேரத்தை நெருங்கி இருக்கின்றது. இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சி இந்த சித்த மருத்துவம், உணவு பழக்க வழக்கங்கள், நோய் நிலைமைகள், அதே போல இந்த யோகாசனம் போன்ற பல்வேறு விடயங்களை நாங்கள் இந்த நலந்தானா நிகழ்ச்சியூடாக பார்த்திருக்கின்றோம். இது தொடர்பான தகவல்களையும் விளக்கங்களையும் வழங்கியிருந்தார் யாழ்ப்பாண சமூக மருத்துவ உத்தியோகத்தர் டாக்டர் திருமதி சிவகுமார தர்ஷினி. அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு, யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.